மிளகுல வந்து பன்னியூர், கரிமுண்டா, வயநாடன், புல்லட்டு ஒரே விலையா. என்னுடைய தொடர்பு எண் 97 90 68 44. கிளரசடியா வந்து இப்ப 10 ரூபாய் விலையில கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல பயிர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு காலகட்டத்துல வந்து அவக்கடா ஒரு மிகச்சிறந்த பயிருங்க.
ரீடு, பிங்கர்டன், சௌதா, ஆர்கா சுப்ரீம், ரவி, டிகேடி இந்த மாதிரி ஏராளமான ரகங்கள் இருக்குது.
ஒரே மரத்துல 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கறதெல்லாம் சாத்தியம். முழுக்க முழுக்க அதெல்லாம் நம்ம கண்ணுல பார்த்துருக்கோம். ஏன்னா 1.5 அடி நீள அகலத்துல 2 அடிக்கு 2 அடி ஆழம், இல்லைன்னா ஒரு 2.5 அடி கூட போடலாங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி குழி எடுக்கணும், அது செலவை பார்க்க கூடாதுங்க.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளைரிசிடியா நாற்று பண்ணையில தான் இருக்குங்க. இந்த நாற்று பண்ணை நாமக்கல் மாவட்டம் திருமலப்பட்டிங்கிற கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளைரிசிடியா நாற்று பண்ணை இருக்குங்க. இந்த நாற்று பண்ணையில வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல நம்ம எடுத்து போட்டிருக்கோம். மிளகு செடி இருக்கு, கிளைரிசிடியா நாற்றுகள் வந்து இங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப தற்போது அவக்கடா நாற்று வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அவக்கடா நாற்றுகள் வந்து இங்க கிராஃப்டிங் மூலியமா பண்ணிட்டு இருக்காங்க, விதை மூலியமாவும் பண்ணிட்டு இருக்காங்க. அவக்கடா வந்து மலை பிரதேச பயிர்னு தான் நிறைய பேர் ஆனா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கதான் வளரும் அப்படின்னு பேரு நிறைய பேருக்கு நிறைய வந்து ஒரு புரிதல் இல்லாமயே இருந்துச்சு. ஆனா இந்த அவக்கடா பிளான் வந்து சமவெளியிலும் வளருங்க. அதை பற்றின முழு தகவலையும் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. ரொம்பவும் சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சார் வணக்கம் சார். சார் நம்ம கிளைரிசிடியா நாற்று பண்ணை எங்க இருக்குது, கரெக்டான லொகேஷன் சொல்லுங்க சார்.
வணக்கம், நான் உங்களுடைய பிரகாஷ் தியாகராஜன். இந்த நர்சரி வந்து நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் திருமலைப்பட்டி கிராமத்துல இருக்குங்க. நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்துருப்பீங்க. கிளரசிடியா மிளகுக்கான ஒரு பற்று படர் மரமா வந்து இருக்கக்கூடிய கிளரசிடியாவை நம்ம உற்பத்தி செஞ்சோம். அதுக்கப்புறம் மிளகு வந்து பெரிய அளவுல வந்து உற்பத்தி நடந்துட்டு இருக்கு. இது இப்பவும் அதிகமான 50,000 நாற்றுகளுக்கு மேல வந்து உற்பத்தி செஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பயிர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு காலகட்டத்துல வந்து அவக்கடா ஒரு மிகச்சிறந்த பயிருங்க. ஊடு பயிரா பண்ணக்கூடியது, கலப்பு பயிர்கள்ல வந்து இணைஞ்சு பண்ணக்கூடிய பயிர் வந்து அவக்கடோ. இன்னைக்கு காலகட்டத்துல ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை தேடுற இந்த காலகட்டத்துல அவக்கடாவை தவிர்க்க முடியாதுங்க. வந்து அந்த அவக்கடாவை பயிரிடுறதுக்கு நிறைய விவசாயிகள் ஆர்வம் காட்டுறாங்க, விவசாய பெருங்குடிகள். காரணம் என்னன்னா அதுல நல்ல ஒரு மிகச்சிறந்த வருமானம் இருக்கு அப்படிங்கிறதுனால. அந்த அவக்கடா பயிரிடுறதுக்கு முன்னாடி நிறைய தயக்கம் இருக்கு. என்ன காரணம்னா அது வந்து ஏராளமான சந்தேகங்கள் இருக்கு, ஒரு தெளிவு இல்லாம இருக்கு. அப்படியான விவசாய பெருங்குடிகளுக்கு இந்த காணொளி ஒரு அற்புதமான காணொளி. ஒவ்வொரு வரிசையும் நீங்க கவனமா முழு காணொலியை முழுமையா பார்க்கணும்னு கேள்வி கேட்டுக்கிறேங்க.
கிளைரிசிடியா நாற்று பண்ணையில வந்து நம்ம முன்னாடி மிளகு செடியும் கிளரிசிடியாவும் நம்ம வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
இப்பவும் நீங்க அந்த நர்சரி நாற்று பண்ணைகள்லாம் வந்து உற்பத்தி பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
இப்ப என்ன ரேட்டுக்கு சார் வந்து மிளகு கொடுக்குறீங்க? கிளரிசிடியா நாற்று என்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறீங்க?
நம்ம கிட்ட மிளகுல வந்து பன்னியூர், கரிமுண்டா, வயநாடன், புல்லட்டு இந்த 4 ரகங்கள் இருக்கு.
ம் ம் ம்
வந்து ஏராளமா உற்பத்தி நடந்துகிட்டே இருக்குங்க. 50,000 கன்றுகளுக்கு மேல தற்சமயம் வந்து இருப்பு இருக்கு.
ஆ சரிங்க சார்.
இது வந்து எல்லாமே பிளாட் ரேட்டா ஒரே விலையா 25 ரூபாய் விலையில கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம் ஆ சரிங்க சார்.
ரொம்ப தரமான செடி, அவ்வளவுதாங்க.
அடுத்ததான் வந்து கிளரிசீடியா நாற்று என்ன ரேட்டுக்கு சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கிளரிசெடியா வந்து இப்ப 10 ரூபாய் விலையில கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ சரிங்க சார், சரிங்க சார். ஓகே, நம்ம கிளரிசீடியாவும் மிளகு செடியும் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கிறேன். நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போய் பாருங்க. சாரோட டீட்டெயிலும் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நம்ம ஸ்க்ரோல்ல கீழே கொடுக்குறேன். நீங்க டைரக்டா அவங்களுக்கே கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். நம்ம அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மெயினே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் இருக்குது. எல்லாரும் வந்து நினைச்சுக்கிட்டு இருப்போம் அவகேடோ பிளான்ட் வந்து மலை பிரதேசங்கள்ல மட்டும்தான் வளரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது இல்லைங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிளைன்ல சமவெளியிலும் இந்த அவகேடோ பிளான்ட்ஸ் நிறைய பேர் சக்சஸா வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்று பண்ணையில 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வந்து அவகேடோ பிளான்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நாற்று. சார், இப்ப பெரிய வந்து லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவகேடோ பிளான்ட்ஸ் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல வந்து ரெண்டு இது இருக்குன்னு இருக்கு. ஒன்னு கிராஃப்டிங் மூலியமா ஒண்ணு பண்ணலாம், இன்னொன்னு விதை மூலியமா பண்ணலாங்க சார். இதுக்கு ரெண்டுக்கும் என்னங்க சார் வித்தியாசம்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லைங்க, அதாவது இதை ஆரம்பத்துல இருந்து வரணும்னு நான் நினைக்கிறேன், அப்பதான் அது சரியா இருக்குங்க.
சார் சொல்லுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னன்னாக்கா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இது வந்து மலைப்பிரதேசங்கள்ல விளையிறதுனால மலைப்பிரதேச பயிர்னு.
ம்
அது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் தான்.
ஆ சரி.
இது வந்து முழுக்க முழுக்க வந்து வெப்பமண்டல பயிர்.
ம்
இதோடைய பூர்வீகம் வந்து நம்ம நாடு கிடையாது, இது வந்து அமெரிக்காவை சேர்ந்தது.
ம் ஓ
இது வந்து அமெரிக்காவில் புளோரிடா, கலிபோர்னியாலாம் இதுதான் இதோடைய தாயகம். இங்க பாத்தீங்கன்னாக்கா கடுமையான வெயில் இருக்குங்க. வெயில் காலத்துல பயங்கரமான வெயில், குளிர்காலத்துல கடுமையான குளிர். அப்ப இதையெல்லாம் தாங்கி வளரக்கூடிய பயிராக தான் அவகேடா இருக்கு. நம்ம சமவெளியில இது முழுக்க முழுக்க வெப்பமண்டல பயிர். இது வந்து சமவெளியில விளைச்சல்ங்கிறது நல்ல விளைச்சல்ங்கிறது சாத்தியமான ஒண்ணுதான்.
ம்
தவிர இது வந்து மலைப்பிரதேசங்கள்ல இருக்கிறத விட இங்க வந்து நம்ம வந்து பயிர் வைக்கிறோம் அப்படின்னாக்கா இங்க சன்லைட் அதிகமா கிடைக்கும் பொழுது நல்ல விளைச்சல் மட்டும் இல்லாம அந்த பழங்கள் வந்து ஊட்டச்சத்து மிகுந்ததாக அதிக ஊட்டச்சத்தோட இருக்கு அப்படிங்கிறத வந்து விஞ்ஞானிகள் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுல நிறைய ரகங்கள் இருக்கு. பேசிக்கா பாத்தீங்கன்னா இதுல வந்து விதை மூலம் உற்பத்தி செய்யப்பட்டது, வந்து கிராஃப்டட் ஒட்டுதல் மூலம் வந்து தரமான மரங்கள்ல இருந்து நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள்ல இருந்து அந்த ரகங்கள் அப்படியே வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அந்த ரகங்களை எடுத்து பண்ணும்போது ரகங்கள் கரெக்டா கிடைக்கும். வந்து நிறைய அதுல அட்வான்டேஜஸ், சிறப்பு இயல்புகள் இருக்கு. அதனால ஒட்டுக்கன்றுகளும் கிராஃப்டட் ஒட்டுக்கன்றுகளும் விதை மூலம் உற்பத்தி பண்ண கன்றுகளும் நம்ம கிட்ட இருக்குங்க. தரமான கன்றுகளை உற்பத்தி செஞ்சிருக்கோம்.
மரப்பயிர்களுக்கு இடையில இதை தாராளமாக வளர்க்கலாம். ரெண்டாவது தென்னைக்குள்ள இதை தாராளமாக வளர்க்கலாம், நல்லா சிறப்பாக வளரும். நல்லா காய்க்கணும் அப்படின்னா தனிப்பயிராக போடலாம். தனிப்பயிராக போடும்போது வெப்பத்தை தாங்கி வளர்றதுக்காக நம்ம என்ன யோசனை சொல்கிறோம் அப்படின்னா, கிளரிசிடியா முழுமையாக வந்து ஒரு 7.5 அடிக்கு ஒன்று, 8 அடிக்கு கூட வச்சுக்கலாம். 8 அடிக்கு ஒன்று கம்ப்ளீட்டாக கிளரிசிடியா போட்டு அது ஊடாவே வந்து 16 அடிக்கு ஒரு அவகேடாவை 15 அடி 16 அடிக்கு கிளரிசிடியா பக்கத்துலேயே நடவு செய்யும்போது அது வெயில் காலத்தில் வந்து நிழல் கிடைச்சிரும். கூடுமான அளவு மத்தியான வெயிலிருந்து, மத்தியானத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வெயிலிருந்து பாதுகாக்கிற மாதிரியான திசையில் இதை நடவு செஞ்சு, மேற்கு திசையில் நடவு செஞ்சு கிளர்சிடியாவை நடவு செஞ்சு கிழக்கு பக்கமாக வந்து அவகேடாவை நடவு செஞ்சு வளர்க்கறதன் மூலம் முதல் வருஷம் பாதுகாத்துடலாம். Reed, Pinkerton, Chauda, Arka Supreme, Ravi, TKD இந்த மாதிரி ஏராளமான ரகங்கள் இருக்குது. எந்த ரகமும் பயிரிடலாங்க. இடைவெளிங்கிறது நம்ம அதான் சொல்லிட்டோம், 16 அடி இடைவெளியில பண்ணலான்னு. வெப்பமண்டலத்தை தாங்கிறதும் சொல்லியிருக்கோம். நம்ம அடுத்த பார்ட் 2 வீடியோவில் வந்து அதை நிச்சயமாக நீங்கள் அது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து கள ஆய்வு களத்திலேயே வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு காணொலியாக வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். வந்து வெப்பமண்டல பயிர் வந்து முதல் வருஷத்துக்காக கிளர்சடியாக பண்ணுறோம். இவ்வளோதான், இதில் வேற ஒன்றும் கிடையாது. நல்லா ஊட்டமாக கொடுத்து வளர்க்குற பட்சத்தில் மூணாவது வருஷமெல்லாம் வந்து 50 கிலோ அளவில் அறுவடை எதிர்பார்க்க முடியும்.
ஓகே.
நம்ம அது வந்து பராமரிப்பு குறைபாடு இருக்குது, அது வந்து ஏதாவது சிக்கல்கள் இருக்குன்னா கூட ஒரு 10 கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டா கூட ஒரு ஏக்கருக்கு மூணாவது வருஷம் 2 டன் ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோங்க. என்னன்னா இப்போ 200 செடி, ஒரு செடிக்கு
ஏக்கருக்கு எத்தனை செடிங்க சார்? 200 செடி.
ரொம்ப lowest side, safer side calculation பண்ணால் கூட ஒரு 10 கிலோ அப்படின்னா கூட 2 டன்னுங்க. அது நல்ல வருமானமாக தான் இருக்கும். தொடக்கத்திலேயே நம்ம 5 வருடமெல்லாம் போகும்போது ஒரு மரங்களில் வந்து சாதாரணமாக 50லேருந்து 100 கிலோ எதிர்பார்க்க முடியும். அது நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட் உர மேலாண்மையை பொறுத்தது, நம்மளுடைய மண் வளம் நீர் வளத்தை பொறுத்ததுங்க.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மலைப்பிரதேசங்களில் எந்த பராமரிப்புமே இல்லாமல் சாதாரணமாகவே ஒரு மரம் வந்து 500 கிலோ 800 கிலோ அப்படியான அளவுல எல்லாம் காய்ப்பு இருக்கிறது. இது முழுக்க முழுக்க சாத்தியம். நீங்க அடுத்த காணொலியில பார்ப்பீங்க, மரம் முழுக்க பூ, மரம் முழுக்க பிஞ்சு, மரம் முழுக்க காய். அப்படி நம்ம வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். ஒரே மரத்துல 1,00,000 ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியம். முழுக்க முழுக்க அதெல்லாம் நம்ம கண்ணுல பார்த்துருக்கோம். வியாபாரம்னு பார்க்கும்போது அது வந்து நம்ம அந்த நோக்கத்துல பார்க்கும்போது முதல்ல என்னன்னாக்கா அதுல நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவு, வைட்டமின் ஏ இருக்குன்றாங்க. நேச்சுரல், அதாவது மீட்டுக்கு மாற்று, அசைவ உணவுக்கு மாற்றா இது இருக்குன்றாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து இதுல வைட்டமின் ஏ தொடங்கி எல்லாமும் B1, B2, ABCDன்னு எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த உணவு. ரெண்டாவது ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ்ல காஸ்மெட்டிக்ஸுக்கு, அதாவது இதோடைய அந்த இது வந்து புரோட்டீன் வந்து நம்முடைய தோலை வந்து இளமையா வச்சிருக்கிறதுக்கு உதவுது. அதனால காஸ்மெட்டிக்ஸ்ல வந்து அதிகமான தேவை இருக்கு.
ம்.
உலகம் முழுக்க இதோடைய தேவை இருக்கு. ரெண்டாவது இந்தியா முழுக்க இதை ஏற்றுமதி பண்றதுக்கு நிறைய வியாபாரிகள் உருவாகி இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து அந்தந்த தாலுகாவில் வந்து தலைநகரங்கள்ல வந்து எல்லா கடையிலையும் இருக்கு. இதை வந்து பரிட்சாத்த முறை 1-2 வளர்க்குறவங்க தமிழ்நாட்டுல ஏராளமா இருக்காங்க. இதை வந்து பயிரா பயிரிடும் பொழுது இதோடைய தேவை அதிகமா இருக்கிறதுனால விலை ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இது வந்து நல்ல வருவாயா இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க.
சரி.
இதை வந்து இப்ப 1 ஏக்கரா 2 ஏக்கரா அப்படியெல்லாம் வந்து பயிர் வைக்க துவங்கி இருக்கிறாங்க.
ம்.
இதுல வந்து நிறைய வந்து அதாவது விளைச்சல் இருக்குங்க. ஒரு விவசாயியை நம்ம பார்த்தோம், அவர் வந்து என்ன சொன்னார்னா 50 கிலோ இது வந்துச்சு, இதை நான் 1 ஏக்கராவா போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
நிறைய இடங்கள்ல ஆங்காங்கே தமிழகம் முழுக்க ஒரு மரம் 2 மரம் வச்சு அது நல்ல விளைச்சல் இருக்கும்போது அந்த விவசாயிகள் வந்து இதுல அதிகமா பயிரிடுவதற்கு ஆர்வம் இருக்காங்க. ரெண்டாவது இன்னைக்கு வந்து டிசம்பர் கடைசீட்ல எங்கேயுமே பழங்கள் கிடையாது. ஆனாலும் வந்து பழங்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட கையில இருந்ததுன்னா கோல்டு தான். நீங்க மார்க்கெட்ல விலை விசாரிச்சீங்கன்னா அதிர்ச்சிகரமா இருக்குங்க. கிலோ வந்து ஃபார்மர் கிட்ட வாங்குற ரேட்டே வந்து 250 ரூபாய் விலையில இருக்குங்க.
ஆ.
போன வருடம் வந்து சென்ற சீசன்ல கொடைக்கானல்ல விவசாயிகள் கிட்ட இருந்து அறுவடை பண்ணதே வந்து 200 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபாய் விலையில. கேரளாவில் நம்ம பார்த்திருக்கோம், ஃபார்மர் கிட்ட வந்து கிலோ 150 ரூபா விலையில அறுவடை பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க, கொள்முதல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை தரம் பிரிச்சு எல்லா ரகங்களுமே ஏற்றுமதி ஆகுதுங்க. பெரிய சைஸ்க்கு நல்ல விலை கிடைக்குது, சின்ன சைஸ் வந்து உள்ளூர்ல போகுது, ஜூஸ் கிடைக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த பயிர் இருந்துச்சுன்னா இது நல்ல லாபகரமான பயிர்.
இப்ப நம்ம முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம அவகேடா பிளான்ட் வந்து கிராஃப்டிங் பண்ணது இருக்கு. அது மேல வந்து ஒரு கவர் போட்டுட்டு இருக்காங்க. எதனால சார் அது கவர் போடுறோம் கிராஃப்டிங் பண்ணது இல்லைங்க சார்?
இது ஒண்ணும் இல்லைங்க, இது வந்து ஹியூமிடிட்டி அதிகமா பண்றதுக்காக தான்.
ம்.
இதுக்கு இது வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கு.
ஆ.
இது கவரிங் பண்ணிட்டு திரும்ப மேல ஒரு கவரிங் பண்ணுவோம்.
ஆ.
இது ஹியூமிடிட்டி வந்து ஒரு 85%ல நல்லா வந்து டெம்பரேச்சர் இருக்கும்போது இதோட கிரௌத் வந்து பூஸ்ட் ஆகும்.
ம்.
அப்போ வந்து சீக்கிரத்துல வந்து வளர்ச்சி வரும். அதுக்காக தான் இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னைக்கு வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கோம்.
ஓ, சரி சரி. ஆ.
உடனே இது கவரிங் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம்.
இது வந்து ஒரு 2 மாசம் ஆகுங்க இதை துளிர் அடிச்சு வெளியில வர்றதுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் திரும்ப ஒரு மாசம் நல்லா வளர்த்து இது வந்து நடவு செய்யறதுக்கு உகந்ததா இருக்கிற வரைக்கும் இங்க பராமரிப்புல இருக்குங்க.
ஓ சரி. இந்த அவகடா பிளான்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க, நம்ம கிராஃப்டிங் பண்ணி விற்கிறோம், சேல்ஸ் பண்றோம். அடுத்த விஷயம் சார், அது அங்க போயிட்டு விவசாயி அதை எப்படி வந்து நடணும் சார், எவ்வளவு ஆழம் பொறிக்கணும், அடி உரமா ஏதாவது கொடுக்கணுங்களா, கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவதுங்க சார், இப்ப தமிழ்நாடு முழுக்க அங்கங்க வந்து நடவு செஞ்சு விளைச்சல் இருக்குதுங்க.
ம் ம்
அவங்க வந்து பெரிய அதுக்காக எல்லாம் பண்ணல, ஜஸ்ட் குழி எடுத்து நடவு செய்யறது தான், அப்படிதான் செஞ்சிருக்காங்க.
ம் ம் சரிங்க சார்.
அதை பெருசா எஃபர்ட்லாம் கொடுக்கலைங்க.
ம்
இதுவும் அப்படிதான், நடவு செஞ்சாக்கா நல்லாவே வரும், அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
ஆனா நம்ம வந்து ஒரு கமர்ஷியலா வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல இதை வந்து ஒரு பயிரா கொண்டு வரும்போது நம்ம சிறப்பா கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. உர மேலாண்மை, மெயின்டெனன்ஸ், இது ரொம்ப எல்லாமே நீர் மேலாண்மை எல்லாம் ரொம்ப அவசியமானதா இருக்குங்க.
ம் சரி சரி.
இது வந்து அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு மரமா இருக்கும்போது காய்ப்பை வச்சு நம்ம ஒட்டு மொத்தமா வந்து கணக்குல எடுத்து போட்டோம்னா அது நிச்சயமா ஃபெயிலர்னு தான் உறுதியா சொல்ல முடியும்.
ம்
இதை வந்து எப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இதுல என்ன மெயினா வரும் அப்படின்னாக்கா இதுல அழுகல் வரும். அப்ப அழுகலுக்கான இன்புட்டை நம்ம கலக்கிறது அவசியமா இருக்கு. ரெண்டாவது இதோடைய வேர் அமைப்பு தான் நமக்கு ரொம்ப கேர் பண்ணணும். ஏன்னா இது நல்லா ஆழத்துக்கு போகணும். கிராஃப்டிங்னாலே வந்து என்னன்னா பெரிய செடியா வளர்த்து பெரிய செடியா வாங்கணும்னு விரும்புவாங்க. அது ஒரு தப்பான எண்ணம் தான். நம்ம வந்து விதை போடும்போது என்ன பாக்கெட்ல இருக்கோ அதே சைஸ்ல கொடுக்குறோம். அதை நடவு செய்யும் போதுதான் சிறப்பான வளர்ச்சி, சிறப்பான வருமானம், தரமான மரங்களா உருவாகும்.
ம்
நம்ம முதல் அடிப்படை என்னன்னா விலையை பார்க்க கூடாதுங்க. ஏன்னா வந்து நம்ம லாங் ரன்ல நல்ல தரமான கன்றுகளா தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நல்ல தரமான கன்றுகளை தேர்வு செய்யணும். வந்து அப்படி தரமான கன்றுகளை எடுத்துக்கணும். ரெண்டாவது அதை நடவு செய்யறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா 1.5 அடி நீள அகலத்துல 2 அடிக்கு 2 அடி ஆழம், இல்லைன்னா ஒரு 2.5 அடி கூட போடலாங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி குழி எடுக்கணும். அது செலவை பார்க்க கூடாதுங்க. நம்ம செலவு செய்யும் இப்படியான செலவெல்லாம் செய்யும் போது நமக்கு ஒரு வருஷத்துல பார்த்தா நல்ல தோட்டமா மாறி இருக்கும். அப்ப நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். அது ஈல்டு வரைக்கும் கொண்டு வந்து விடும். நடவு முறை தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானதா பார்க்கணும். அதுக்கும் செலவு செய்யலாங்க, தப்பு கிடையாது. அதை சிக்கனப்படுத்தும் போது நமக்கு அதுக்கு தகுந்த ரிசல்ட் தான் இருக்கும். அப்போ வந்து அந்த குழி எடுத்துட்டு வழக்கமா டாப் சாயில தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். எருவு கலந்து டாப் சாயில் ஒரு அடிக்கு எடுத்துக்கிட்டு மீதியை வந்து தூர போட்டுட்டு பக்கத்துல இருக்கிற டாப் சாயிலே எடுத்து சரிபாதி வந்து சாணி குப்பையோ மக்குன சாணி குப்பை இல்லைன்னா மக்குன ஆட்டு எருவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கூட ஒரு செடிக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு விரிடிய சூடோமோனாஸ் மிக்ஸ் பண்ணணும், அழுகல்ல இருந்து செடியை பாதுகாக்கிறதுக்காக. ரெண்டாவது ரூட் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம பாஸ்போ பாக்டீரியா வந்து ஒரு 50 கிராமு, வேம் வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா, நிறைய பேர் நினைச்சுப்பாங்க வேம்னா வந்து வேப்ப புண்ணாக்குன்னு.
வேம் வந்து வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசாவை வந்து அது நுண்ணுயிரி, அது வந்து ஒரு 50 கிராம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மண்ணுல அந்த குழியில வந்து அந்த மண்ணை ஃபில் பண்ணி தண்ணி நல்லா விடணும். ஒருவேளை மக்காத கண்டென்ட் இருந்தா சூடு வரும். ரெண்டாவது அது நல்லா செட்டில் ஆகும். ஏர் கேப் இல்லாம ஃபில் ஆகிறதுக்கு செட் ஆகிறதுக்காக நம்ம நல்லா தண்ணி விட்டு அப்போ வந்து அது என்ன ஆகும்னா அந்த சூடோமோனாஸ் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா ஃபில் பண்ணிட்டு தண்ணி விட்டு மேலாவ குழி எடுத்துட்டு கை அளவுக்கு கையிலேயே குழி எடுத்து பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி நடவு செய்யறது சிறப்பான வளர்ச்சிக்கு இருக்கும். இது ரெகுலரா நம்ம வந்து எந்த வளர்ச்சி ஊக்கி வேணாலும் ரெகுலரா கொடுக்கணும். அதாவது வெறும் தண்ணியா கொடுக்காம வாரம் ஒரு இன்புட்டு ரொம்ப விலை கம்மியில உங்களுக்கு உற்பத்தி பண்ண முடிஞ்சா நீங்களே தயாரிச்சுக்கலாம். அந்த மாதிரி எந்த இன்புட்னாலும் கொடுத்துக்கிட்டே வரணும். அப்படி கொடுக்குற பட்சத்துல ஒரு முதல் ஒரு மாசம் தான் அது வந்து அப்படியே ரூட்டு தான் டெவலப் ஆகிட்டு இருக்கும். செடி மேல் வளர்ச்சி இருக்காது. ஒன்ஸ் வளர ஆரம்பிக்கும் போது நல்லாவே வளர்ச்சி இருக்குங்க. கடகடன்னு அது வந்து ஒரு நம்ம ஆள் உயரத்துக்குலாம் ஈஸியா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் வர்றது இன்னும் வேகமான வளர்ச்சியா இருக்கும். ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆவரேஜா வந்து 6 ஃபீட் அந்த ரேஞ்சுக்கு வரும். இது முழுக்க முழுக்க யதார்த்தமான ஒரு வளர்ச்சி, நார்மலான வளர்ச்சி, மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கருத்தை நீங்க எடுத்துக்க கூடாது. ரெண்டாவது வருஷத்துலயே வந்து நமக்கு நல்லா ஒரு தண்ணி அதுல ஒரு இன்புட் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வரும்போது நிழல் இருக்கணுங்க. நிழலுக்கு நம்ம வந்து கிளர்சிடியாவை வந்து 2-3 கூட வந்து ஒரு முழம் கேப்ல வந்து மத்தியான வெயில இருந்து பாதுகாக்கிற மாதிரி நடவு சொல்லி அறிவுறுத்துறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கலாங்க. இவ்வளவுதான். மூணாவது வருஷம் இது வந்து மகசூலுக்கு வந்துருங்க.
முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷெட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த அவக்கடா செடி வந்து அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதுக்கோசரம் அந்த ஷெட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இந்த பாலித்தீன் ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அதுக்குள்ளதான் நின்றுட்டு இருக்கோம். சார், இப்போ வந்து இதுக்குள்ளேயே வந்து நம்ம ஷெட்டு போட்டு தனியா பண்ணியிருக்கோங்க சார். இப்போ இது வெளியில வைக்கிறதுக்கு இதுல வெளியில வச்சதுக்கும் உள்ள வச்சதுக்கும் உள்ள க்ரோத் எப்படி சார் இருக்கு இந்த பிளான்ட்ஸ்ல?
இதனால பிளான்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தரமானதா வரும். க்ரோத் வந்து நல்லா ஸ்பீடா இருக்கும்.
சரிங்க சார்.
இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஹீட் ஹியூமிடிட்டிக்காக தான். இது இங்க வந்து வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் அதுதான் சார், வேற லெவல்ல இருக்குங்க சார்.
நீங்க பாக்குறீங்களா எப்படி இருக்குங்க?
எல்லாம் கிராஃப்டிங் பண்ணது எல்லாமே சூப்பரா இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார். இப்போ இது என்ன ரேட்டுக்குங்க சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
விதையில இருந்து வந்ததை 30 ரூபாய் விலையில கொடுக்குறோங்க. கிராஃப்டிங் வந்து ரீடு ஃபிங்கர்டன் வந்து வெரைட்டிஸ் வந்து அதாவது பால் டைப்ல அந்த கோனிக்கல் டைப்ல அந்த சவு சவு காய் டைப்ல இருக்கிறது நம்ம வந்து 150 ரூபா விலையில கொடுக்குறோங்க.
ம்
அது நம்ம ஊர் ரகங்கள். அப்புறமேட்டு ஜெம்மு, லேம்ப், மெக்சிகன் இதெல்லாமே வந்து 450 ரூபா விலையில கொடுக்குறோங்க.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ நம்ம உங்களுடைய தொடர்பு நம்பர் அப்படியே இந்த ஸ்க்ரீன்ல அப்படியே சொல்லுங்க சார். நாங்கள் டைரெக்டாக வந்து உங்களை ஃபோன் மூலியமா தொடர்பு பண்ணிக்கலாங்களா, இல்லை டைரெக்டாக இங்கே நர்சரிக்கே வரணுங்களா?
இங்க வரலாங்க, ஃபோன் பண்ணிட்டு வந்தா சிறப்பா இருக்கும்.
சரிங்க சார்.
என்னுடைய தொடர்பு எண் 97 90 68 44 36ங்க.
ம் ம். சரிங்க சரிங்க சார். உங்களுக்கு ஏதாவது இந்த நர்சரி இந்த அவகேடோ செடி வந்து தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா சாரோட நம்பர் கொடுத்துருக்காங்க, நானும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்க டேரெக்டாக வந்து தொடர்பு கொண்டு நீங்க வந்து இங்க நர்சரியிலையும் வந்து வாங்கிக்கலாம். சார், பார்சல் அந்த மாதிரி ஏதாவது வசதி இருக்குங்களா சார் இதுக்கு?
அது இது வரைக்கும் பண்ணலைங்க, இனி பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
ஆ. ம்.
ஒரு மினிமம் வந்து ஒரு 10-20 கன்றுகள் அப்படிங்கும்போது நம்ம அனுப்பி கொடுக்கலாங்க.
ஆ.
ரெண்டாவது நம்ம வண்டி வந்து எல்லா பக்கமும் போய்கிட்டே இருக்குங்க.
ம்.
தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க, கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் சென்னை பக்கம் வரைக்கும், இந்த பக்கம் கோயம்புத்தூர் பக்கம், கடலூர், அந்த பக்கம் எல்லா பக்கமும் வந்து எப்படி இருந்தாலும் மாசத்துல ஒரு முறையாவது போகும்.
ம்.
முன்னாடியே வந்து பதிவு செஞ்சு ஒரு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்ம அந்த டைம்ல அந்த வண்டி போகும்போது அங்க கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாங்க.
சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். ஆ சரி.
நன்றி, வணக்கம்.